வெயில் காலத்தில் மனுஷங்களுக்கு எப்படி ஏசி தேவைப்படுதோ அதே போல தான் செடிங்களுக்கும் வெயில் காலத்தில் ஒரு ஏசி தேவைப்படுது. அந்த ஏசி தான் இந்த கத்தாழை. இந்த கத்தாழையை நம்ம அதிகமாக வளர்த்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மண்ணில் கலந்து வச்சிட்டோம்னா ஒரு வாரத்தில் நல்லா உரமாயிடும், மக்கிடும். அந்த மண் அந்த நீர் சத்தை உறிஞ்சி நல்லா செடிக்கு தேவையான ஒரு குளுமையை அந்த மண்ணில் தக்க வச்சிட்ருக்கோம். அதை எடுத்து நம்ம செடிங்களுக்கு ஒரு ஒரு கைப்பிடி நிறைய போட்டோம்னா அப்படியே வெயிலில் ஏசி போட்ட மாதிரி இருக்கும் செடிங்களுக்கு. அந்த தான் அந்த வேலையை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இந்த கத்தாழையெல்லாம் வெட்டி முடிக்கிறதுக்கு வெகு நேரம் சென்றுவிடும். எனவே சிறிது நேரம் நாம் தோட்டத்தில் உலாவி விட்டு வரலாம், வாருங்களேன். பகலுக்கு எதிர் சொல் இரவு, கசப்புக்கு எதிர் சொல் இனிப்பு, மகிழ்ச்சிக்கு எதிர் சொல் துன்பம், கடவுளுக்கு எதிர் சொல் சாத்தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, கடவுள் ஈடு இணை இல்லாதவர். அவருக்கு எதிராக யாராலும் செயல்பட முடியாது. எனவே கடவுளுக்கு எதிர் சொல் கிடையாது. மனிதனுக்கு எதிர் சொல் தான் சாத்தான். எப்படி சொல்லுகிறேன் என்று கேட்கிறீர்களா? வேதத்திலே இதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு விரோதமாய் சாத்தான் எப்படி கிரியை செய்கிறான் என்று யோபு என்ற ஒரு புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அனுமதி இல்லாமல் சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியாது. பிறகு எப்படி சாத்தான் தேவனுக்கு எதிரானவனாக இருக்க முடியும்? அவன் தேவனுக்கு எதிரானவன் அல்ல, தேவனுக்கு கீழானவன். ஆனால் மனிதனுக்கு எதிரானவன் சாத்தான் தான். மனிதன் நல்லவனாக இருப்பது வாழ்வது சாத்தானுக்கு சற்றேனும் பிடிக்காத ஒரு விஷயம்.
யோபு என்ற ஒரு மனிதன் உத்தமமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது சாத்தானுக்கு பிடிக்கவில்லை. எப்படியாவது அவனை தன் உத்தமத்திலிருந்து வழிவிலக செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் அனுமதி கேட்கிறான். தேவனும் அவனுக்கு அனுமதி கொடுத்து விடுகிறார். அதை குறித்து வேதத்திலே எப்படி எழுதியிருக்கிறது என்று நான் வாசிக்கிறேன். யோபு ஒன்றாம் அதிகாரம் ஆறிலிருந்து. ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர். அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவையெல்லாம் தொடுவீரானால், அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான். புறப்பட்டு போய் யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் அழித்து விட்டான். யோபுவுக்கு என்னவெல்லாம் இருந்தது என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. யோபு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலிருந்து, அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர் மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் அழித்தாலும் யோபு அப்பவும் பாவம் செய்யலையாம்.
அதை குறித்து ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அப்போ இந்த சாத்தான் விடலை. மறுபடியும் யோபு சோதிக்கும்படி தேவனிடத்தில் அனுமதி பெறுகிறான். அதை குறித்தும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து. பின்னொரு நாளிலே தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்தரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிக்கானோ பாரும் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபுவின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். அவனுடைய மனைவியையும் அவனுக்கு விரோதமாய் ஏவி விடுகிறான். யோபுவினுடைய மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள்.
அதற்கு யோபு, நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. இப்படி தாங்க சாத்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கு விரோதமாகவும் செயல்படுகிறான். பூமியிலிருந்து வானத்தை தொடுகிற அளவுக்கு ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது என்று ப வைத்துக்கொள்வோம். ஒவ்வொரு மனிதனும் அதிலே ஏற முயற்சிக்கிறான். ஏணியில் ஏறிக்கொண்டிருக்கும் போது காலை பிடித்து இழுத்து விட்டால் எப்படி இருக்கும்? இந்த வேலையை தான் இந்த சாத்தான் செய்கிறான். ஏணியில் ஏறிக்கொண்டிருக்கும் ஒருவருடைய காலை பிடித்து இழுத்தால் கீழே விழுந்து விடுவார்கள். பிறகு எப்படிதான் அந்த ஏணியில் ஏறி பரலோகத்துக்கு செல்வது? இதற்கு ஒரு வழிதாங்க இருக்கிறது. ஏணியை இறுக்கமாக பிடிச்சிக்கணும். அப்போது யாராச்சும் காலை பிடிச்சி இழுத்தாலும் நம்ம விழமாட்டோம். காலை உதறி மேலே ஏறி வேகமாக பரலோகத்துக்கு சென்று விடலாம். அந்த ஏணி யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பிதா எங்கே இருக்காரு? பரலோகத்தில் இருக்கார். நாம் எங்கே இருக்கோம்? பூமியில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம பரலோகத்துக்கு போனோம்னா அந்த இயேசுவாகிய ஏணி வழியாக தான் நம்ம போக முடியும் பரலோகத்துக்கு. அப்போது அந்த ஏணி நம்ம இறுக பிடிச்சி ஏணியை இறுக பிடிச்சிக்கணும். ஏணியை இறுக பிடிக்கிறதுனா தேவனுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் அவர் சொன்ன காரியங்களையும் நம்ம தவறாமல் கடைப்பிடிச்சி யோபுவை போல் உறுதியாக இருக்கணும். என்ன வந்தாலும் தேவனை தூஷிக்கக்கூடாது, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யக்கூடாது என்ற உறுதி நமக்குள்ளே இருந்தால் சாத்தான் கீழே பிடிச்சி இழுத்தாலும் நம்ம கீழே விழமாட்டோம். நம்ம தான் இறுக பிடிச்சிட்டு இருக்கோம்ல. அவன் இழுத்து இழுத்து பார்ப்பான், அவனுக்கே டயர்டாயிடும், அப்புறம் விட்டுட்டு போயிடுவான். அப்புறம் நம்ம ஈஸியாக மேலே ஏறி போயிடலாம். இதுதாங்க ஒரே வழி. இறுக பிடித்து கொள்வது தான் ஒரே வழி. சரி, இப்போ யோபு கதைக்கு வருவோம். யோபு கடைசியில் ஜெயிச்சாரா இல்லையான்னு பார்ப்போம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது.
யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். பார்த்தீங்களா? யோபுவுக்கு எல்லாவற்றையும் தேவன் ரெண்டாக கொடுத்துட்டாரு, மனைவி பிள்ளைகளை தவிர.
நமக்கும் கூட இந்த கடைசி காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய சோதனை வரப்போகிறது. தேவனை தூஷிக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்பட போகிறது. கடைசி காலம் கொடிய காலமாயிருக்கும் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் பொறுமையோடு சகிக்க வேண்டும். யோபுவை போல கிறிஸ்துவர்களை ஒடுக்குகிற காலம் வந்துவிட்டது. நாம் உறுதியாய் தேவனை பற்றி கொண்டு முடிவிலே ஜெயம் கொள்வோம்.
இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைப்படும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைப்படும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வார் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.